காசா மீதான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளினுடைய தாக்குதல் இருநூற்றி எழுபத்தி மூன்றாவது நாளை அடைஞ்சிருக்கு. அது சம்பந்தமான முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். காசாவில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு இஸ்ரேல் படையினர் மூன்று பகுதிகளை குறிவைத்து திடீர் தாக்குதல் நடத்தினாங்க. வடக்கு காசா, தெற்கு காசா, மத்திய காசா. அந்த மூன்று பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சில குறிப்பிட்ட பகுதிகளை குறிவைத்து அவங்க தாக்குதல் நடத்தினாங்க. அதில் ஒரு முக்கியமான பகுதி அப்படின்னு சொல்லும்போது வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய அல் சுஜேயா அப்படிங்கிற ஒரு பகுதி. அந்த பகுதியில் தான் தொடர்ந்து வந்து இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்களுக்கு மேலே அந்த தாக்குதல் வந்து நீடிச்சிருக்கு. அந்த பகுதியில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சிக்கி இருக்கிறாங்க. அவங்களுடைய நிலை என்ன ஆச்சு அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வரைக்குமே வந்து அந்த பகுதியிலேருந்து சில தகவல்கள் வந்து ஊடகங்களுக்கு வந்து தெரிய வந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில இன்றைக்கு அல் ஜசீரா குறிப்பிடும்போது அந்த பகுதியிலிருந்து எந்த விதமான தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை, அந்த பகுதி முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனவே அங்கிருந்த மக்களுடைய நிலை என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. அதே நேரத்தில் ஹமாஸ் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னு பார்க்கும்போது அல் சுஜேயா பகுதியில் நாங்கள் இஸ்ரேல் படைகளை எதிர்த்து மிக தீவிரமான தாக்குதலை நாங்கள் நடத்தி வருகிறோம். எங்களுடைய தாக்குதலில் கிட்டத்தட்ட பத்து இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை ஹமாஸ் அமைப்பினர் தங்களுடைய டெலிகிராம் சேனலை வெளியிட்டிருப்பதாக அல் ஜசீரா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் எப்படி நடைபெற்றது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு கட்டிடத்திற்குள்ள இருந்து ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலை நோக்கி தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்க. பிறகு இஸ்ரேல் படையினர் வந்து அந்த கட்டிடத்தை கைப்பற்ற வரும்போது அங்கிருந்து ஹமாஸ் படையினர் வெளியேறி இருக்கிறாங்க. இந்த சூழலில் இஸ்ரேல் படையினர் அந்த கட்டிடத்திற்குள்ள போகும்போது அந்த கட்டிடம் திடீர்னு வெடித்து சிதறி இருக்கு. அதாவது ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் படையினர் அங்கே வர வைத்து அங்கே வந்து பாம்ஸை வந்து டெட்டனேட் பண்ணதாக அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் படையினர் ஐந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாகவும், அதனை தொடர்ந்து அந்த இடத்துல நடந்த சண்டையில இஸ்ரேலுடைய மெர்காவா டாங்கியல் அதே போல மீட்பு பணிக்காக வந்த இஸ்ரேல் படையினர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறோம். இதில் இதில் வந்து பத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் படையினர் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கிடையில் காசால இருக்கக்கூடிய பல முக்கியமான மருத்துவமனைகள் தங்களுடைய செயல்பாடுகளை நிறுத்தி கொண்டுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்ன, அவர்கள் இயங்குவதற்கு போதிய எரிபொருளோ போதிய மருந்துகளோ எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க இஸ்ரேலுடைய முற்றுகையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், அதனால எங்களுக்கு இதற்கு மேல் செயல்பட முடியாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த சூழல்ல இன்னொரு பக்கம் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையிலான அந்த பேச்சுவார்த்தைகள் தீவிரம் அடைஞ்சிருக்கு. ஹமாஸ் ஒரு புதிய ஒப்பந்தத்தை தயாரித்து அவங்க வந்து மீடியேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹமாஸை பொறுத்த வரைக்கும் எகிப்து, கத்தார், அதே போல துருக்கி, இந்த மூன்று நாடுகள்ல இருந்து அவங்க வந்து சமாதான தூதுவர்களை தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து புதிய ஒப்பந்தம் ஒன்றை வந்து ஹமாஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒப்பந்தத்தை அந்த மூன்று நாடுகளை சேர்ந்த தூதுவர்கள் கத்தார் தலைநகர் தோஹாவில் வந்து வைத்து அவர்கள் வந்து பரிசீலனையில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இஸ்ரேலுடைய மொசாத் உளவுத்துறையினுடைய தலைவர் அங்கே கத்தாருக்கு வந்து அவர் போயிருக்கிறாரு. அவர்கிட்ட வந்து ஹமாஸினுடைய நிபந்தனைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த புதிய சமாதான பேச்சுவார்த்தை சம்பந்தமாக பல தலைவர்களும் சொன்ன கருத்துக்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்றது, விரைவிலேயே ஒரு நிச்சயமாக போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே நேரம் இந்த வாக்குறுதிகளை ஏற்பதற்கு காசா மக்கள் தயாராக இல்லை. ஏன்னா ஏற்கனவே இதற்கு முன்பு பல வாக்குறுதிகள் இது மாதிரி கொடுக்கப்பட்டது. ஆனால் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அவங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்து இன்று வரைக்கும் தீரவே இல்லை. இருநூற்றி எழுபத்தி மூணு நாளாக தொடர்ந்துட்டே இருக்கு. அதனால் இது மாதிரியான பேச்சுவார்த்தைகள்ல எங்களுக்கு பெரிதாக நம்பிக்கை இல்லை அப்படின்னு காசா மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்க்கும்போது இஸ்ரேலை நோக்கி இருநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகளை வீசி ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தினாங்க. அந்த தாக்குதல்ல இஸ்ரேல் தரப்புல ஒரு இராணுவ மேஜர் ஒருவர் உயிரிழந்ததாக அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை தவிர்த்து விட்டு மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய தங்களுக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர்கள் ஹமாஸ் தலைவர்களை வந்து சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. லெபனான்ல இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அப்ப ஹிஸ்புல்லா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்போது காசாவில் போர் நிறுத்தம் செய்யப்படுகின்றதோ உடனடியாக லெபனானும் அதாவது ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேல் மீதான தாக்குதலை நிறுத்திவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் சம்பந்தமாக அண்மை தகவல்கள், காசா சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம பார்க்கலாம்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.